Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறாராம். புரியுதுங்களா? எந்த காரியம் செய்கிறாரு? உங்களுக்காக எனக்காக பெரிய காரியங்களை செய்ய போறார். ஏதோ சாதாரண காரியங்கள் அல்ல, பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போறார். அப்படின்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறாருன்னா பெருசா ஆசீர்வதிக்க போறார். கர்த்தர் உங்களை மகிமைப்படுத்த போறார்னா பெருசா மகிமைப்படுத்த போறார். கர்த்தர் உங்களை உயர்த்த போறார்னா உயரமா மேன்மையா உயர்த்த போறார். ஏதோ சாதாரணமா கொஞ்சம் அப்படியே அல்ல, மேன்மையா ஆண்டவர் நடத்த போறார். வாசிக்கலாமா? சங்கீதம் 126:3. சங்கீதம் 126:3. கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இதன் நிமித்தம் நாம் மகிழ்ந்திருப்போம். பாருங்களேன், என்ன காரியங்கள் செய்தாரு? பெரிய காரியங்களை செய்கிறார். அப்போ நமக்கு ஆண்டவர் எதை செய்தாலும் பெருசா தான் செய்ய போறார். புரியுதுங்களா? ஏதோ சின்னதான காரியங்கள் அல்ல, பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போறார். சின்ன வீட்டல்ல, பெரிய வீட்டை கொடுக்க போறார். புரியுதுங்களா? பெரிய ஆசீர்வாதம் வைக்க போறாரு. நம்ம எல்லா கடத்தையும், ஏதோ ஒரு 2-3 கடத்தை அடைக்க போறதில்லை, எல்லா கடத்தையும் கடன் இல்லாம வாழ வைக்க போறாரு. இனிமே பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்ய போறார். நீங்க அதை நம்பணும், மகிழணும். ஆண்டவர் எனக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று சொல்லணும். நீங்கள் அறிக்கையிட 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 உங்க வாழ்க்கையில் அந்த பெரிய ஆசீர்வாதங்கள் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, பெரிய தேவன் பெரிய காரியங்களை செய்தார். ஹல்லேலூயா. மகிமையின் தேவன் மகிமையான காரியங்களை செய்தார். ஹல்லேலூயா. மகத்துவத்தின் தேவன் மகத்துவமான காரியங்களை செய்தார். யாருக்கு? நமக்கு, எனக்கு, உங்களுக்கு. சரியா? நம்புங்க, வராது வம்பு. சரியா? ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை நீர் செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே நீர் தவறு செய்வதில்லை. இந்த பிள்ளைகளுக்கு வேண்டிய சகல நன்மையும் கிருபையும் கொடுத்து இந்த பிள்ளைகளை ஆசீர்வாதமாய் வைக்கும்படியா ஜெபிக்கிறேன். நாமத்தை மையப்படுத்துங்க, இடையெல்லாம் நீக்கி போடுங்க, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, விசேஷமாய் பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து இந்த வசனத்தின்படியே நடத்தும்படியா ஜெபிக்கிறேன், இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.